Welcome to Stitch Master Tamil, where ladies' tailoring comes to life. Discover the art of creating stunning outfits with our comprehensive lessons. From choosing the right fabric to mastering intricate stitching techniques, you'll gain invaluable skills. Explore styles that flatter every shape and learn about embellishments that add a personal touch. Join our community and unleash your creativity in tailoring that celebrates femininity and elegance.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது குர்த்தி டாப்புக்கு வைக்கக்கூடிய இந்த பட்டி முன்னாடி ஓப்பனில் வச்சு இந்த பட்டி வைப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நிறைய பேர் ஷோ பட்டன் வைப்பாங்க, சில பேர் வந்து கொக்கி வைப்பாங்க, சில பேர் வந்து காஜா பட்டன் வைப்பாங்க. பட் அந்த குர்த்தி பட்டி வைக்கிறதுல ரொம்பவே சிரமமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரி வந்து கமெண்ட்ஸில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு உண்டானவும் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே இது வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இப்போ உள்ள சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா இப்போது ஸ்கூல் சீசன் ஆரம்பித்து எல்லாமே யூனிஃபார்ம் அது இதுன்னு சொல்லி போயிட்டுருக்கு. ஸோ இந்த சமயத்தில் வந்து நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த குர்த்தி டாப் வைக்கக்கூடிய, ஆக்சுவலாக வந்து இது குர்த்தி டாப் தான், இதுக்கு வைக்கக்கூடிய பட்டி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்கூல் யூனிஃபார்ம் இதுக்கும் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். அந்த மாதிரி வந்து நான் வந்து ஒரு பட்டி, நீளமான பட்டி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ரொம்பவே சாஃப்டான மெட்டீரியல். நிறைய பேர் இந்த மாதிரி மெட்டீரியல் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வைக்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்படுறீங்க. ஸோ don't worry, இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு அந்த விஷயம் நல்லாவே புரியும்னு நம்புகிறேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா, ஆல்மோஸ்ட் வந்து இந்த லைனிங்கும் இந்த மெயின் பீஸும் இதில் வச்சு நான் பதிச்சுட்டேன். ஸோ இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா மிடில் வந்து இந்த பட்டி வரும், மேலே வந்து காலர் வரும். இதுக்கு வந்து இந்த பட்டியோட அளவு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 8 அல்லது 9 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அதை தான் வந்து கரெக்டான அளவு, அதை விட அதிகமாக தேவையில்லை. நான் வந்து இதுக்கு ஒரு 9 இன்ச்சு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? 9 இன்ச்சு வைக்கும்போது இப்போ இதில் என்ன பண்ணுறோம்னா, இதோட நடுப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இப்படி வெட்டி விட்டுருவோம். இப்படி வெட்டி விட்டுட்டு இதை வந்து ரெண்டு பக்கமும் டிவைட் பண்ணி ஒரு 1/4 இன்ச்சில் ஒரு தையல் முதல்ல வந்து போட்டுருக்கோம். ஏன்னா நம்ம தைக்கக்கூடியது சாஃப்டான மெட்டீரியல், அதனால் வந்து அடிஷ்னல் தையல் வந்து கண்டிப்பாக போடணும். ரெண்டு பக்கமும் 1/4 இன்ச்சு வர்ற மாதிரி தையல் வந்து போடணும். அவ்வளோதான். இந்த தையல் போட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இதில் நடுப்பகுதியில் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் வந்து வெட்டி விட்டுருங்க. ஓகேங்களா?
இப்போ நடுப்பகுதியில் வெட்டி விட்டுருக்கேன். இப்போது இதில் வந்து நீங்கள் செய்யக்கூடியது என்னென்னா, இந்த பட்டி வந்து உள்பக்கமாக வச்சு வெளிப்பக்கமாக வந்து நீங்கள் வந்து திருப்பணும். இதில் வந்து உள்பக்கம் வரக்கூடிய பட்டி இடது பக்கமும் மேலே வரக்கூடிய பட்டி வலது பக்கமும் வரும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த நீளமாக வச்சுருக்கக்கூடிய துணி இருக்குது பார்த்தீங்களா, இது கரெக்டாக அந்த பட்டி வைக்கிற அளவுக்கு வருதான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இதை வந்து ரெண்டாக வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு இதை வந்து உள்பக்கமாக வச்சு நம்ம ஃபஸ்ட்டு அடிக்கணும். ஓகேங்களா? பாருங்கள், உள்பக்கமாக வச்சுருக்கேன். மேலேருந்து ஒரு அரை இன்ச்சு மட்டும் கேப் விட்டுருக்கேன். இப்போ வந்து நம்ம இதில் என்ன பண்ணுறோம்னா அரை இன்ச்சு அளவுக்கு பிடிக்கணும். ஓகேங்களா? அரை இன்ச்சு அளவுக்கு பிடிச்சா தான் பட்டியோட அமைப்பு வந்து நல்லா வரும். ஓரத்துலலாம் தையல் போடக்கூடாது. இப்படி அரை இன்ச்சு அளவு கீழே வைக்கும்போது அந்த துணியோட அளவும் வந்து ஒரே போல் வரணும். கவனிக்காமல் கிராஸாக தைச்சிடக்கூடாது. இப்போ அரை இன்ச்சு அளவுக்கு தைச்சிட்டுங்களா? இப்போ வந்து இதை எடுத்து விட்டு இங்கே துணி இருக்குங்களா, அது என்ன பண்ணுறோன்னா இங்கே ஆல்ரெடி வெட்ட இடத்துல வந்து இங்கே பாருங்கள், இதில் வந்து கிராஸாக இப்படி வெட்டி விட்டுக்கணும். ஓகேங்களா? கிராஸாக வெட்டி விட்டுட்டு இப்போ உள்பக்கம் இருக்கக்கூடிய இந்த துணியை ஃப்ரெண்ட்ஸ், இடையில ஒரு சின்ன ஒரு தடங்கள். ஓகே, இப்போ கண்டினியூ பண்ணலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்னதாக இந்த கேப் வருது இல்லையா, இந்த துணியை வந்து நம்ம வந்து வெட்டி விட்டுக்கணும். வெட்டி விட்டுட்டு இது கீழே போகிற பட்டி அப்படிங்கிறனால வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 3/4 இன்ச்சு அளவுக்கு இதை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னா கீழே வரக்கூடிய பட்டி எப்பவுமே மேலே வரக்கூடிய பட்டியை விட சின்னதாக இருந்தால் போதும். இதை வந்து இப்போ நல்லா நெரிச்சு விட்டுக்கணும். குர்த்தி டாப்பில் பண்ணாலும் சரி தான், இல்லை ஜென்ஸுக்கு தைக்கக்கூடிய குர்தா டாப்பில் பண்ணாலும் சரி தான், நீங்கள் வந்து இது சேம் திங் தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. இப்போ பாருங்கள், நெரிச்சு விட்டு உள் பக்கமாக எடுத்து விட்டுட்டேன். ஓகேங்களா? உள் பக்கமாக எடுத்து விட்டுட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எந்த இடத்துல வந்து இந்த ஜாயிண்ட் வந்து இங்கே ஆரம்பிக்கணும், ஜாயிண்ட் வந்து எந்த இடத்துல வந்து இங்கே முடியுதோ இதில் வந்து நீங்கள் வந்து இந்த பட்டியை மடித்து இதில் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா? இந்த பட்டியோட அளவு 3/4 இன்ச்சு அளவுக்கு கண்டிப்பாக வந்து இருக்கணும். நேராகவே ட்ரை பண்ணுங்கள். இப்படி குறுக்க தையல் போட்டு போடாதீங்க. அப்படி போடும்போது இன்னொரு பட்டி நம்ம கொடுக்கும்போது வந்து இடைஞ்சலாக இருக்கும். இப்போ இதை வந்து நேராக ஒரு தையல் மட்டுமே போட்டால் போதும். தேவைப்படும் பட்சத்தில் ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு தையல் போட்டுட்டேன். ரெண்டாவது தையல் போடுறதா இருந்தால் இப்படி இப்படி போட்டு இது வரும்போது இந்த சைடில் வந்து இதை வந்து எடுத்து விட்டுக்கணும்.
ஓகேங்களா? இப்படி வெட்டி விட்டுருங்க. விட்டு ரெண்டு தையல் போட்டு. இப்போ இதில் என்ன பண்ணுறீங்கன்னா, பட்டியோட இந்த அடிப்பட்டி இது உள்ளே போகக்கூடியது தான், வெளியே தெரியாது. இதை என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ஜாயிண்ட் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து ஒரு 3/4 இன்ச்சு அளவுக்கு இருந்தால் போதும். மீதியை வந்து வெட்டி விட்டுருவாங்க. மேலே உள்ளது அப்படியே இருக்கட்டும். அதை வந்து லாஸ்ட்டில் வந்து நீங்கள் காலர் வைக்கும் போது அதை வச்சுக்கணும். இப்போ இந்த பட்டி வெட்டினதில் இன்னொரு பாகம் மிச்சம் இருக்குல்ல பார்த்தீங்களா? இதை என்ன பண்ணுறீங்கன்னா, இதை இந்த பக்கம் கீழே வந்து மெயின் பீஸை வச்சு மேலே வந்து இந்த பீஸை வச்சுக்கணும். வச்சு இதை வந்து தைக்கணும். அதே போல் அரை இன்ச்சு அளவுக்கு பிடிமானம் தைக்கணும். நம்ம எந்த அளவுக்கு இதில் பிடிமானம் விடுறோமோ அந்த அளவுக்கு வந்து பட்டி வந்து மேலே வந்து அழகாக வந்து வரும். ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம தையலை வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். இந்த தையலை ஸ்டாப் பண்ணிவிட்டு கீழே உள்ள துணி கரெக்டாக ஒன்று போல் வந்து நம்ம சரி பண்ணிக்கணும். சரியாக வச்சுட்டு திரும்பவும் இந்த இடத்துல வந்து கிராஸாக வந்து வைக்கணும். சரிங்களா? இந்த உள்ளே இருக்கிற துணி இருக்கட்டும், அதை எதுவுமே பண்ண வேணாம். அதுதான் வந்து க்ரீப்பு. பாருங்க, இப்போது இதில் வரக்கூடிய இந்த பட்டியோட உள்ளே வரக்கூடிய இந்த எக்ஸ்ட்ரா துணியை இதில் வந்து வெட்டி விட்டுக்கோங்களா. வெட்டி விட்டுட்டு இப்போ இந்த பட்டியை கரெக்ஷன் பண்ண வேணாம், இப்படியே நெரிச்சு விட்டுக்கோங்க. நெரிச்சு விட்டுட்டு இதை வெளியே எடுத்துக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வெளியே எடுத்துக்கோங்க. இப்போ இதை வெளிப்பக்கம் திருப்பிக்கோங்க. திருப்பிக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த கீழே இருக்கக்கூடிய பட்டி மறையிற அளவுக்கு இந்த பட்டி வந்து நம்ம கொடுக்கணும். இந்த கீழே இருக்கிற பட்டி வந்து வெளியே தெரியக்கூடாது. நம்ம பார்க்கும்போது ஒரு பட்டி மட்டுமே வெளியே தெரியணும். ஓகேங்களா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதனால் என்ன பண்ணுறோம்னா, இதை நல்லா மடித்து, இந்த துணியை மடித்து இன்னும் நல்லா இப்படி கொடுத்தோம்னா இந்த பட்டி மேலே வரும்போது கீழே இருக்கக்கூடிய பட்டி ஆட்டோமேட்டிக்காக மறைஞ்சிடும். இதுலேயும் இந்த ஜாயிண்ட் எங்கே இருக்கோ அந்த ஜாயிண்ட்டுக்கு ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலே இருந்து நீங்கள் வந்து ஜாயிண்ட் போட்டுக்கலாம். ஜாயிண்ட் வந்து ஸ்டார்ட். இந்த பட்டி ஜாயின் பண்ணும்போது இந்த பக்கம் இருந்து வர்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணி இதில் என்ன பண்ணுறீங்கன்னா, இதை பாருங்கள், கீழே உள்ள பிசுறுலாம் இருக்கும். இது என்ன பண்ணுறீங்கன்னா, இது இப்படியே மடிச்சு முக்கோண சைஸில் வர்ற மாதிரியும் மடிக்கலாம், அல்லது நேராக வர்ற மாதிரியும் மடிக்கலாம். உங்கள் திறமையை பொறுத்த.
இப்படி வரும்போது இந்த பக்கம் இருக்கக்கூடிய பிசுறு வந்து வெளியே தெரியும், இந்த இடத்துல வந்து தெரியும். அதை என்ன பண்ணுறீங்கன்னா சின்னதாக அந்த ஊசியை வச்சு உள் பக்கமாக நகட்டி விட்டுக்கணும். நகட்டி விட்டுட்டு திரும்ப வந்து இந்த தையல் கண்டினியூ பண்ணணும். ஏற்கனவே நம்ம ஒரு இந்த இடத்துல ஒரு தையல் போட்டிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து கீழே ஒரு 1/4 இன்ச்சு கீழே ரெண்டாவது தையலை ஸ்டார்ட் பண்ணணும். இப்படி பண்ணும்போது என்ன பண்ணுறீங்கன்னா கீழே உள்ள பட்டியை இப்படி கீழே உள்ளே இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து விட்டுட்டு இந்த மேலே உள்ள பட்டியை மட்டும் இதில் மட்டும் கவனம் கொடுத்து ஒரே அளவாக நீங்கள் தையல் போடணும். அவ்வளோதான். தேவைப்பட்டால் இங்கேயும் தையல் போட்டுக்கோங்க. கீழே உள்ள துணியை வந்து நல்லா அந்த பக்கம் இழுத்து விட்டுட்டு அதற்கப்புறமா இந்த தையல் வந்து நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த பீஸை வந்து வெட்டி விட்டுக்கோங்க. இப்போது உங்களுக்கு வந்து இந்த பட்டி வந்து பாருங்கள், இதில் பிசுறும் தெரியாது, அடிப்பட்டி கீழே போயிடும், மேலே உள்ள பட்டி வந்து அழகாக இதை வந்து மறைச்சிடும், கீழே உள்ள பட்டி வந்து வெளியே வந்து தெரியாது. இதை தைக்கும் போது நீங்கள் காலர் ஏற்றும் போது இது தனித்தனியாக இருக்கணும். அதனால் வந்து என்ன பண்ணிக்கிறீங்கன்னா இதை ஜாயின் பண்ணி இதை நேராக வெட்டி விட்டுருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பட்டி வைக்கிறது எப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இதே போல் வேற ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு நன்றி.